ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொள்ளு முளை கட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஆட்டி வச்சு குழம்பு வைக்க போகிறோம். இந்த கொள்ளு முளை கட்டி வச்சதை பார்த்தீங்கன்னா ஹை ப்ரோட்டீன். வாரத்தில் ஒரு டைமாவது குழந்தைங்களுக்கு சுண்டல் மாதிரியோ, சுண்டல் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி குழம்பு மாதிரி வச்சு கொடுத்துட்டிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். முளைக்கட்டின கொள்ளை நல்லா வேக வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கப்பில் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அது எதுக்குன்னு நான் கடைசியில் சொல்கிறேன். இது எல்லாமே தாளிப்புக்கு. வெள்ளை பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய், 4 தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 10-20 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு மிளகா, சீரகம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெய் கொஞ்சம் இது எல்லாமே போட்டு வணக்கணும். இப்போ நம்ம காமிச்ச பொருள் எல்லாத்தையும் வணக்கணும். கொஞ்சம் விட்டு ஹையில் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வணங்கட்டும். ஹையில் வச்சுட்டு பூண்டு வணங்கணும்னா சின்ன வெங்காயம் ஃபுல்லாக போட்டுக்கலாம். நல்லா வணங்கணும். சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் சீரகமும் வரமிளகாவும் போட்டிருந்தாங்களே அதை உடனே கையோட போட்டுக்குவோம். இல்லைன்னா ரொம்ப கருகிடும். இது நல்லா வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டதுக்கப்புறம் ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. மல்லித்தூள் வந்து கறியிடக்கூடாது. மல்லி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் 4 தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வந்து வதங்கணும். இந்த அளவுக்கு தக்காளி எல்லாம் நல்லா வணங்கினதும் ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சும்மா ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், சும்மா ஒரு 2 நிமிஷம். இது வந்து நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, ஒரு 2 ஸ்பூன். அது எதுக்காக இதில் போடுறோம் அப்படின்னா அது இதில் கொட்டி வதக்கிக்கோங்க. நம்ம என்ன குழம்பு வைக்கிறோமோ அந்த குழம்போட திக்னஸ் கிடைக்கும், கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இந்த முளைக்கட்டின பயிரை வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா ஆறணுன்னா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலா எல்லாம் ஆறுனதும் நல்லா மிக்சியில் அரைச்சி, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு அரைச்சி வச்சுக்கணும். இது கூடவே நம்ம வேக வச்சு முளைக்கட்டின கொள்ளு. நான் வந்து ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் வேக வச்சு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை அது கூட போட்டுக்கலாம். அந்த காய் வேகும்போது நான் வந்து உப்பு போடலை, அதனால் அரை வேக்காடு வெந்துருச்சு காய். அது கூட இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு கல்லுப்பு கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க, கெட்டியாக தான் இருக்கும் இந்த குழம்பு. ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் போடுறேன். ஏன்னா நான் வரமிளகா வந்து அரைக்கும் போது சின்ன வரமிளகாயாக 6 போட்டேன். அதனால் இப்போ வந்துட்டு இந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு புளியெல்லாம் தேவையில்லை. புளிக்கு பதிலாக நான் தக்காளி 4 போட்டிருக்கேன். புளி தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம காய் வந்து அப்படியே பாதி தான் வேக வச்சுருந்தோம் குழம்புல போடுறதுக்கு முன்னாடி. இப்போ பாதி காய் வேகிறதுக்காகவும் இந்த மசாலாவில் இந்த காயில் பிடிச்சி உப்பெல்லாம் நல்லா இறங்குறதுக்காகவும் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஸ்லிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அப்புறம் தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போது டைம் 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. ஸ்லிம்மில் வச்சுட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயிட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா தாளிப்புக்கு போட்டிருக்கேன். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டு இது அப்படியே வந்து இந்த குழம்புல போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஹெல்த்தியான ஹை ப்ரோட்டீன் உள்ள முளைக்கட்டின கொள்ளு குழம்பு ரெடி. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கடைசியாக ஃபைனலாக மல்லித்தழை தூவிக்கலாம். ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.